வணக்கம். ஒரு அதிசய மருந்து, பல நோய்களுக்கு தீர்வு. நமது உடலில் இரத்தம் சுத்தமாக இருந்தாலே பாதி நோய்கள் நம்மை அண்டாது. அசுத்த இரத்தத்தால் நமது உடல் சரி செய்ய இயலாமல் திணறும். கழிவுகள் சேரும், கொழுப்புகள் கூட சேர்ந்து இதய நோய்கள், இரத்த அழுத்தம், பக்கவாதம் என பல அபாயகரமான நோய்களுக்கு அடித்தளமாக அமைந்துவிடும். அத்தனை தூரம் நமக்கு நடக்கக்கூடாது என ஆண்டவரை பிரார்த்திப்போம். அதற்கு முன் நாம் சரியான உணவு, உடற்பயிற்சி போன்றவற்றை செய்கிறோமா என சோதித்து பார்க்க வேண்டும். நமது உடலில் தங்கும் அன்றாட கழிவுகளை உடலானது 90% தான் வெளியேற்றுகிறது. மீதமுள்ள நச்சு கழிவுகள், கொழுப்பு போன்றவை உடலிலேயே தங்கி கேடு விளைவிக்கிறது. அதனை வீட்டிலிருந்தபடியே ஒரே ஒரு மருந்தால் வெளியேற்ற முடியும். அது எப்படி என்று பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வெந்தயம் 250 கிராம், ஓமம் 100 கிராம், கருஞ்சீரகம் 50 கிராம். இப்பொழுது சொன்ன மூன்று பொருட்களையும் சுத்தம் செய்து அதை தனியாக கருகாமல் வறுத்து தூள் செய்து ஒன்றாக கலந்து ஒரு கண்ணாடி குடுவையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கலவையை ஒரு ஸ்பூன் அளவு இரவு நேரத்தில் வெதுவெதுப்பான நீரில் உட்கொள்ள வேண்டும். இதை சாப்பிட்ட பின் எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. இதனால் ஏற்படும் நன்மைகள் என்று பார்த்தால், தினசரி இந்த கலவையை சாப்பிடுவதால் நம் உடலில் தேங்கி இருக்கும் அனைத்து நச்சுக்கழிவுகளும் மலம், சிறுநீர் மற்றும் வியர்வை மூலம் வெளியேற்றப்படுகிறது. கொழுப்பு, தேவையான கொழுப்பு எரிக்கப்பட்டு தேவையற்ற கொழுப்பு நீக்கப்படுகிறது. இரத்த குழாய்களில் உள்ள அடைப்புகள் நீக்கப்படுகிறது. சீரான இரத்தம், இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு சீரான இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்துகிறது. இருதயம் சீராக இயங்குகிறது. கண் பார்வை தெளிவடைகிறது. சருமத்தில் உள்ள சுருக்கங்கள் நீக்கப்படுகிறது. உடலில் உறுதியும் தேக மினுமினுப்பும் சுறுசுறுப்பும் உண்டாகிறது. நல்ல முடி வளர்ச்சி ஏற்படுகிறது. பல் எலும்புகள், எலும்புகள் உறுதியடைந்து எலும்பு தேய்மானம் நீங்குகிறது. ஈறுகளில் உள்ள பிரச்சனைகள் நீக்கப்பட்டு பற்கள் வலுவடைகிறது. உடல் பலம். இந்த கலவையை 2 முதல் 3 மாதங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது நாட்பட்ட வியாதிகள் அனைத்தும் குறைகிறது. நல்ல முன்னேற்றத்தை நீங்களே உணரலாம். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.